Sirkali யில் ரோட்டரி அமைப்பினர் போதைப்பொருள் இல்லாத தமிழகத்தின் ஒரு முன்னோடி திட்டமாக ஒரு மாரத்தான், மினி மாரத்தான் ஒன்றினை இன்று ஏற்பாடு செய்திருந்தார்கள். அது குறித்து தான் இன்று வந்திருந்தேன். போதைப் பொருளானது நம்முடைய சமுதாயத்தை மிகவுமே சீரழித்து வருகின்றது. ஸோ அதனை முற்றிலுமாக அகற்றுவதற்காக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதற்கு இந்த விழிப்புணர்வு மாரத்தான் ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் என்று நம்புகின்றேன். போதைப்பொருள் பழக்கத்தை நாம் அடியோடு அனைவரும் வெறுத்து ஒதுக்க வேண்டும். அந்த போதைப் பொருளானது அதனை உட்கொள்பவர் மட்டுமல்ல, அவரை சார்ந்திருக்கும் அனைவரையுமே அழிக்கக்கூடிய தன்மை கொண்டது. அதனால் அதனை நாம் கண்டிப்பாக முற்றிலுமாக விட்டொழிக்க வேண்டும். Sirkali உட்கோட்டத்தினை பொறுத்தவரையில் இங்கிருக்கின்ற சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும். அதே போன்று சில இடங்களில் போக்குவரத்து நெரிசல்கள் உள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளன. அதனையும் சீரமைப்பதற்காக உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். அதே போன்று சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபடுபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இரும்புக்கரம் கொண்டு கொடுக்கப்படுவார்கள்.
பைக் பெட்ரோல் ஒன்று ஆப்ரேட் பண்ணீங்க, இது வரைக்கும் இது வந்து இப்போ ஃபாலோ அப்லேயே இல்லை.
நாங்கள் அதை ரிவைவ் பண்ணுறோம், ரிவைவ் பண்ண பார்க்குறோம் நாங்கள்.
ப்ளீஸ் ஷுவர்.
பட் மேக்சிமம் ரோந்து பணிகள் ஈவன் நைட்டையுமே கூட, நைட்டு கூட இப்போ அப் டு 11 o'clock வரைக்குமே, இரவு 11 மணி வரைக்குமே வந்து அலுவலர்கள் எல்லாருமே இப்போ விசிபிளாக மூவிங் தான் இருக்காங்க. பைக் பெட்ரோலும் தனியாகவே இருக்க இல்லையோ, that is different. அது இல்லைனாலும் அனைத்து அலுவலர்கள் அப் டு டிஎஸ்பி வரைக்குமே நைட்டு 11 மணி வரைக்குமே கண்டிப்பாக மூவிங் இருப்பாங்க. அதுக்கப்புறமா 11லிருந்து காலையில் வரைக்குமே வந்து தனியாக இரவு ரோந்து பணிக்காக தனியான அலுவலர்கள் நியமிக்கப்பட்டு அவர்கள் மூவிங் இருப்பாங்க.
போங்க போங்க போங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க இருங்க இருங்க, எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
அப்படியே.